வணக்கம். இன்று பொருட்பாலில் அங்கவியலில் அவை அஞ்சாமை அதிகாரத்தில் 8வது குறள். பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதார். பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதார். இந்த குறள் பாருங்கள். இவ்வளோ நேரம் வந்து அவையில் வந்து எப்படி சொல்லாமல் இருக்கிறவர் வந்து எப்படி அவங்களோட எதோட ஒப்பிட்டு அப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தார். இந்த குறளில் பயத்தினால் தான் கற்ற விஷயங்களை ஒரு அவையில் நல்லவர்கள் கூடிய அல்லது கற்றவர்கள் கூடிய அவையில் சொல்லாதவர் எப்படி அவருடைய அறிவு எப்படி பயனின்றி போகும் அப்படின்னு சொல்கிறார். நல்லவையுள் நன்கு செல சொல்லாதார். நல்லவை அப்படின்னாக்கா நல்ல அறிஞர்கள் கூடிய நல்லார் இருந்த அவை அப்படின்னு பொருள். நல்ல செல சொல்லாதார், நன்கு செல சொல்லாதார் அப்படின்னா நன்கு அப்படிங்கிறத நம்ம நல்லா புரியணும். இதில் வந்து நாம் சொல்லுகின்ற சொற்களும் நல்லவையாக இருக்கணும். அது சிரிக்க சிரிக்க அப்படி பேசுகிறது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சொற்களை வந்து கேட்கும் போதே சந்தோஷம் வர மாதிரி இருக்கணும். அதே போல் அந்த பொருளும் நல்ல பொருளாக இருக்கணும். இன்றைக்கி வந்து சிலர்லாம் வந்து நல்லா பேசுவாங்க, ஆனால் அதில் பொருள் எதுவுமே இருக்கவே இருக்காது. சிலர்கிட்ட நல்ல பொருள் இருக்கும், ஆனால் அதை வந்து அழகாக சொல்ல தெரியாது. இந்த முதல் இதுக்கு, அதாவது பொருள் இருக்காது பேச்சு இருக்கும் அப்படின்றதுக்கு இன்றைய அரசியல் கட்சிகள் தான் உதாரணம். பேசிகிட்டே இருப்பாங்க, அல்லல் பட்டு துன்பப்பட்டு கஷ்டப்பட்டு அப்படின்னு எல்லா பட்டுக்கும் கடைசியில் பார்த்திங்கன்னா ஒரே பொருள் தான் இருக்கும். ஆனால் அதில் எதுவும் பொருள் பெருசாக இருக்கவே இருக்காது. இந்த வார்த்தை ஜாலம், வார்த்தை அலங்காரங்கள் அது இருக்கும், ஆனால் பொருள் இருக்காது. சிலர் பார்த்திங்கன்னா நல்ல பொருள் இருக்கும், ஆனால் அந்த சொல்லுகின்ற முறையில் அந்த மக்களோட மனதில் போய் தைக்கிற மாதிரி சொல்லுகின்ற அந்த ஆற்றல் இருக்காது. அது ரெண்டுமே வேணுங்கிறாரு. அந்த சொல்லும் சரியாக இருக்கணும், அந்த பொருளும் சரியாக இருக்கணும். அந்த மாதிரி நல்லவர்கள் கூடிய அவையில் அந்த நல்ல சொற்களுடன் நல்ல பொருள்களை எடுத்து சொல்லாதவர். ஏன் எடுத்து சொல்லலை அப்படின்னாக்கா வந்து அவை அச்சம், அந்த அவையில் போய் நின்று பேசுகிறதுக்கு பயம். அப்படி சொல்லாதவர் பல்லவை கற்றும் பயமிலரே அப்படிங்கிறார். பல்லவைனாக்கா இங்கே வந்து நல்லவை பல்லவை அப்படி பொருள் எடுக்கக்கூடாது, பல அவை அப்படின்னு அப்படி பொருள் இல்லை. பல நூல்களை, பல வகையான நூல்களை கற்றும் பயன்படாதவரே அப்படிங்கிறார். ஏன் பயன்படாதவர்? பயமிலரேனா இங்கே வந்து பயம் அப்படின்ற பொருளில் வரல, பயன்படாதவர் அப்படின்ற பொருளில் வருது. என்ன காரணம், என்ன பயன் இல்லை அப்படின்னா, நமக்கிட்ட ஒரு அறிவு இருக்குது, நிறைய புத்தகங்கள் படித்து ஒரு திறமையை நம்ம வளர்த்துட்ருக்கோம் அப்படின்னா ஒரு துறையில் நம்மளுடைய திறமை வந்து பிரகாசிக்கிறது அப்படின்னா அந்த துறையில் கற்றவர்கள் அவையில் அதை நம்ம வந்து எடுத்து சொல்லணும். அப்படி சொல்லும் பொழுது தான் அவர்கள் வந்து நம்முடைய அறிவை வந்து புரிந்து கொண்டு பாராட்டுவார்கள். அப்படி பாராட்டும் பொழுது அந்த அறிவு மற்றவர்களுக்கு பயன்பட வேண்டும் அப்படின்ற முறையில் மற்ற எல்லா இடத்துக்கும் நீங்கள் போய் இந்த மாதிரி உங்களோட கருத்துக்களை வந்து சொல்லுங்கள், நிறைய மக்களுக்கு வந்து இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்பொழுது எல்லோருக்கும் அந்த அறிவு வந்து பயன்படும். அப்படி இல்லாமல் அந்த கற்றவர்கள் சபையில் நம்ம வந்து அச்சத்தின் காரணமாக முதலில் சொல்லாமல் விட்டுவிட்டோமே ஆனால் நம்முடைய கல்வி அறிவு யாருக்கும் தெரியாமல் போயிடும். யாருக்கும் தெரியலன்னா நாம் அந்த அறிவை மற்றவங்களுக்கு சொல்லலை அப்படின்னாக்கா என்ன ஆகும்? அந்த அறிவு வந்து அப்படியே வீணாக போயிடும். ஏன்னா கற்றலின் கேட்டல் நன்று அப்படிங்கிற மாதிரி கேள்வி அறிவு ஒரு மனிதனுக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து கொடுக்கும். அந்த கேள்வி அறிவு வந்து நம் மூலமாக மற்றவர்களுக்கு கிடைப்பது வந்து தடைப்பட்டு போயிடும். நம்மக்கிட்ட அந்த அறிவு இருக்குது, ஆனால் நம்ம கொடுக்கறது இல்லை, அதனால் அது பயன்படாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறார். ஆக நமக்கு விஷயங்கள் தெரிந்திருந்தாலும் அதை சொல்லுவது வந்து மிக மிக முக்கியம் அப்படிங்கிறத சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.